அண்ணா பக்ரீத்துக்கு வாங்க வந்தீங்களா?
ஆமாம், பக்ரீத் நாங்கள் வாரம் வாரம் வருவோம். இந்த வாரம் பக்ரீத்துக்கு வாங்க வந்தோம்.
சரி, என்ன ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரேட்டு இன்னைக்கு கிடாய் சரியான ரேட்டு.
ஆ, ஒரு கிடாய்க்கு ஆ
செம்பரி தான் நிறையா வந்திருக்கு. வெள்ளாட்டம் கிடாய் இன்னைக்கு அருந்தலை வந்துச்சு, ரேட்டு கூட.
ஆ சரி சரி. ஆவரேஜாக ஒரு கிடாய்க்கு எவ்வளோ ரேட்டு கூட இருக்குண்ணா?
ஆவரேஜுக்கு பார்த்தா 3 ரூபா 4 ரூபா கூட தெரியும்.
கூட இருக்குது பக்ரீத்துனால.
பக்ரீத்துனால.
சரி சரி. நீங்கள் எத்தனை கிடா வாங்கினீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 5-6 கிடாய் வாங்கியிருக்கோம். இவர் ஒரு கிடாய் வாங்கியிருக்காரு, 35 ரூபான்னு வாங்கியிருக்காரு ஒரு கிடாய்.
ஆ சரி, ஒரு கிடாய்.
ஆமாம், அது கொடுக்க மாட்டேன்டா.
சரி சரி.
அவர் 37 ரூபா போன்லேயே தான் பேசி முடித்தோம். அவர் 37 37ன்னுக்கிட்டு இருக்காரு.
ஆ
நாங்கள் 35ன்னு இழுத்துட்டு வந்திருக்கோம். என்னத்தையும் 36 ஆட்டம் எதிர்பார்ப்பாரு.
ஆ சரி சரி.
ஆமாம் ஆமாம்
என்ன வண்டி போகுது? இது எவ்வளோக்கு முடிச்சீங்கன்னா?
இது 37,500. 7,500.
37,500க்கு வாங்கியிருக்கேன். சரி.
ஆமாம், வாங்க வாங்க நறுக்குன்னு.
அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா உயிரெடை?
அது 35 கிலோ இருக்கும்ண்ணா. அந்த செவலை கிடாயி 35 கிலோ இருக்கும்.
ஆ, எவ்வளோ ரேட்டு
ரேட்டு வந்து 25. அது அந்த கிடாயினால கொஞ்சம் கிறக்கமாக இருந்ததுனால 25.
முடிச்சு?
ஆமாம், இது இந்த இங்கே ஒன்று வாங்கி போட்டிருக்க காயடிக்காத கிடாயி, அதான் விலை கூட.
25,000. ஆ சரி.
ஆமாம்.
மாப்பிள்ளை சிங்கம் 39,000 ரூபா.
எங்கே வாங்கிட்டு போறியா?
ஏ ஆமா அண்ணே வணக்கம்ண்ணே.
இப்ப இது என்ன ஈர்னு
சொல்லுங்கண்ணே. இது நம்ம கிடாய் தான், நம்ம தான் வளர்த்தது.
இது எத்தனை பல்லு?
6 பல்லு. 6 பல்லு.
4 பல்லு இப்போ தான் சேர்ந்துருக்கு, 6 பெருகுது இப்போ தான்.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் வந்து 70 கிலோ இருக்கு.
70 கிலோ உயிரெடை.
உயிரோட 70 கிலோ
உயிரெடை.
பேசுங்க
உயிரோட.
ஆ,
பேசுறேன்னு சொல்லிட்டு எத்தனை கிலோ சொல்லிட்டு
எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா?
தூக்கி போடல.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா?
40,000 ரூபாய்க்கு.
40,000 ரூபா.
பக்ரீத் சீசன்னால வளர்த்த ஆள் என் தம்பி, என் மாறி
ஆ, ரேட்டு கூடயா? எங்கே எங்கே வாங்கிட்டு போறியா?
அம்பா சமுத்திரத்துக்கு போகுது.
அம்பாசம்
அம்பாசமுத்திரம் கறிக்கடை.
ஆ
ஆ சரி சரி. லாபமான வந்தது?
வந்தது நட்டம்தான். எதுக்கு வந்தோன்னு தோன்ற அளவுக்கு ஆயிட்டு
ஒரு வியாபாரமே இல்லை, எல்லாம் கம்மியா கேட்காங்க ரேட்டு.
ஆ. ஓ சரி சரி சரி.
ரொம்ப இதாக தான் இருக்கானாச்சி.
ஆ
ரொம்ப மன நோவடைச்சு ரொம்ப மன நொந்து போறோம்.
கறிக்கடையே நடத்த முடியல அண்ணாச்சி.
ஆ
ஏன் இதுல என்னெல்லாம் இருக்கு?
அப்படி கெத்த பேசுமியா.
பேட்டி நம்ம கொடுக்கும். ஏ நம்ம தூரே தூத்துக்குடி மாவட்டம்.
நம்மதான் இங்க பாருங்க,
ஆ
தூத்துக்குடி
மதுரை மட்ட நாடு.
ஆ.
பாத்தீங்களா, மாப்பிள்ளை பொண்ணுக்கு சேர்றாரு.
இதான் ஆ.
ஆளு ரொம்ப இப்ப கோபமா இருக்காப்ல, உக்கரத்துல இருக்காப்ல. அவரை வீட்டுக்கு கொண்டு போய் சமாதானப்படுத்தணும்.
ஏன்? ஆ
ஏன்னா அவருக்கு ஜோடி போடல இல்ல,
ஒரே.
ஜோடி போட்டாதான் ஆடு சேரும்.
ஓ சரி. இது அது ஆ அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
அது இப்ப கெட்டில கிடந்தனால கொஞ்சம் இதாதான் இருக்கு. அதுக்காக ஆட்டுக்காக வாங்கிட்டு போறோம். நல்லா
ஓ சரி சரி.
ஐயா இதுக்கு பிறந்த
பார்க்க நல்லா தோரணையா இருக்குல்ல.
ஆ ஆ சரி சரி.
பிள்ளையெல்லாம் இதோட மேல இருக்குய்யா. இதுக்கு பிறந்த குழந்தைகள்லாம் இதுக்கு மேல இருக்கு.
ஓ சரி.
அப்படி உள்ள கிடா இது.
ஆ ஆ சரி சரி.
ஆட்டுக்கு உளுந்தா உளுந்த மாதிரி இருக்கு. ஆச்சி ஆட்டுக்கு ஏத்த கிடா நல்லா இருக்கும்.
என்ன விருத்தி நல்லா இருக்கும். ஆ
ஏன்னா வந்து இதோட பெரிய இதுல உள்ள பிள்ளை இதோட பெருசா இருக்கு.
அப்படியா?
ஆமா,
அப்போ எனி ஆ அப்போ இன்னும் வளரும்.
இதுல உளுந்த ஆட்டுல பிறந்த பிள்ளை இதோட பெருசா இருக்கு. நாங்க இதை 40,000 ரூபாய்க்கு வாங்கணும் கிடாய்.
ஆ இப்போ அதுக்காண்டி தான் ரேட்டு கூட கொடுத்துருக்கிய அப்படி தானே?
வாங்கி ஆட்டுக்காக வச்சிருந்தோம். வச்சு கூட கொடுத்து வாங்கணும் ஆட்டுக்காக.
ஆட்டுக்காண்டி இன விருத்தி செய்கிறக்காண்டி கூட கொடுத்துருக்கிய.
சேராக்கா உலகத்துல பெருகட்டுமே, மனிதர்களால முடியல, அந்த ஆட்டால மிருகங்களால வளர்ச்சி அடையட்டுமே.
ஆ சரி. ஆ
இப்ப
கேளு, வாங்கக்கூடிய வேலையை கேளு. பாருங்க, 32 4 ரூபா கொடுங்க. 4 4 பல்லு பாப்பா கட்டா. இந்த கடை வந்துருக்கு 22,000. இந்த கடை விடுங்க, கட்டாதுங்க. இது இந்த கடை ஏறி உட்காந்தா இழுக்கு. இந்த கடை ஏறி உட்காருங்க, இழுக்குமா இழுக்கா பாப்போம்.
இழுத்து எதுக்குன்னு கேட்டேன்.
அப்புறம் என்ன வெயிட்டு தான் பார்க்கணும். சும்மா பிடிங்க, அதெல்லாம் ஆகாது. 30 ரூபா சரியா போட்டு கொண்டு போங்க. இல்லை இருக்கா 30,000 ரூபானா சரியா கொண்டு போங்க கடாய். அது கீழே கட்டாது. சும்மா அப்படி வாங்குற மாதிரி கேட்க மாட்டீங்க. ஒரே கல் அப்பது பிடிச்ச அதே பத்தி கேட்டுக்கிறீங்க. அதுவே சொன்னேன்.
வருவேன் நான் வந்த உடனே போன் அடிக்கிறேன் உங்களுக்கு.
பாய் எவ்வளோ சொன்னாங்க?
36 ரூபா கேட்டோம்.
நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
24 கேட்டேன்.
24,000. அது எவ்வளோ வெயிட் இருக்கும் பாய்?
28 கிலோ இருக்கும்.
28 கிலோ. எவ்வளோ கொடுக்கலாம்?
24 ரூபா கொடுக்கலாம்.
அவ்வளோதான். அதுக்கு மேலே பக்ரீத்னால ரேட்டு கூட சொல்கிறாங்களோ?
அவ்வளோதான். கூடி இருக்கு. லாஸ்ட் வந்து அதெல்லாம் கேட்டால் வந்துடும். அதெல்லாம் ரேட்டுக்கு வந்துடுவாங்க.
சரி,
மட்டும் 1 லட்சம் ரூபாய்க்கு தீவனம்
என்னென்ன சொல்லுங்க.
காய் விற்பனை கிடையாது, நிறைய பொருள் வந்திருக்கு.
ஆ
ஆட்களை பார்த்து பார்த்து நிற்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குல்ல, வாங்கி வாங்கிலாம் நிற்காங்க. பார்ப்போம்.
செண்டு விற்கிற ஆளெல்லாம் செம்மநாடு விற்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
செண்டு வித்தாதானே செண்டு.
குட்டிக்கு 10,000 லாபம் பார்த்தா செம்பு எவ்வளோ வேணா விற்கலாம்ல.
இல்ல நான் என்ன சொல்றேன்னு கேளுயா, நான் எதுக்கு சொல்றேன், அந்த வியாபாரம் எல்லாம் வித்துட்டு இப்ப இந்த வியாபாரத்துல ஆரம்பிச்சுட்டாங்க.
வேற என்ன செண்டு கடையா அது கிடையாது. ஒரு குட்டிக்கு ஒரு 10,000 லாபம் பார்த்தா யாரை வேணாலும் விற்கலாங்க. லாபம்ல அதிகம்ல.
அதனால
ஆமா, ஒரு குட்டிக்கு 10,000 லாபம் பார்க்குறாங்க.
நீங்களே லாபம் பார்த்தா போதுமா? நாங்களும் பார்க்க வேண்டாமா? அதனால ஒண்ணு இல்ல. 40 ரூபா இருக்கு, எதுவும் பேச. ஒரு 1000 ரூபா சேர்த்து, அதெல்லாம் ஒரு ரூபா கிடையாது. 1000 ரூபா நீங்க தான் தரணும் வண்டிக்கு.
பாய் எவ்வளோக்கு வாங்கினியா? 40,000. வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்? வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
கொடுத்துட்டு போங்க தாண்டும்.
ஆ 40 கிலோ தாண்டும்.
40 கிலோ தாண்டும்.
பக்ரீத்துக்கா?
ஆமாம், பக்ரீத்து.
எந்த ஊருக்கு பாய்?
இது ரவணசமுத்திரம்.
ரமணசமுத்திரம். அங்கேருந்து இங்கே வந்தியல்ல, லாபம் தானா?
ஆமாம், லாபம் தான்.
லாபம் இருக்குண்ணா.
ரேட்டு அதிகமாக தான் இருக்குது இந்த வாரம்.
சரி சரி. ஆ
குட்டி எப்படி இருக்கு?
குட்டி நல்லா இருக்கு. நீ வந்ததுலே இதான் பெரிய குட்டியா?
அதை போடுங்கண்ணே, ஒழுங்கா கேட்டு போடுங்கண்ணே.
ஆ
ஏற்கனவே போன மேல போடுங்க, ஒழுங்கா போடுங்க. முதல்ல இருந்து அடிங்க.
கிடக்காட்டுல வச்சு விற்கதான்.
சாதனைக்கு தான் வயிற்றுச்சலா இருக்கு. என்ன
கொடுத்தான்.
கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
கடை வந்து 55,000 ரூபா சொன்னாங்க.
ஆ
இப்போ நம்ம வந்து 30 ரூபா ஆரம்பிச்சு 35 போய் 40 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
ஆ சரி.
ஆமாம், பியூர் நாடு, 4 பல்லு தான்.
ஆ ஆ
கறி ஒரு 40 கிலோ இருக்கும்.
ஆ
நாங்கள் ரவணசமுத்திரத்துக்கு தான் வந்திருக்கோம்.
ஆ
குட்டி சந்தையிலே இதுதான் பெரிய குட்டி, அருமையாக இருக்குது. சந்தை கொஞ்சம் சூடாக தான் இருக்குது கடைசி சந்தைனால.
ஆ
நல்லா இருக்கு குட்டி, நல்லா இருக்குல்ல பாருங்க.
கலரே நல்லா இருக்குல்ல, கலருக்கே கொடுக்கலாம்ல.
கலரே அருமையாக இருக்கு. கலருக்கே.
ஆ சரி சரி. ஆ பக்ரீத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, பக்ரீத் இது தென்காசியில் இருந்து.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? தென்காசி. இந்த கிடா எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது ஒரு 60 கிலோ இருக்கும்.
60 கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்க?
55 ரூபா சொல்லுவோம்.
55. நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, விவசாயி.
வீட்டு. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
82 20 63 98 61.
ம் ம் இந்த மாதிரி பெரிய கிடா வேணா வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
ஐயா, அந்த கிடா எவ்வளோக்கு முடிஞ்சு
46,000 பேர்.
கொடுத்துருக்கியா? 46,000.
எடுக்க வேணாம்ண்ணே, எடுக்க வேணாம்ண்ணே, நீங்க பேசாம இருக்கணே. அங்க போன உடனே இப்போ
நீங்கள் அண்ணா கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
கிடாய் அவர் 22 ரூபா சொல்றாரு.
ஆ எவ்வளோக்கு முடிச்சிங்கண்ணா?
18,500.
18,500. அது எத்தனை பல்லுண்ணா?
பல்லு எத்தனை பல்லு அது? பல்லு 8 பல்லு.
ஆ சரி சரி. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு இதில் ஒரு 20 கிலோந்து 22 கிலோ வரும்.
ஆ பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை இல்லை, இது வீட்டு ஃபங்க்ஷன்.
உடைக்கு எங்கே?
கீழே
கீழே போட்டோம். என்னங்கண்ணா?
வார வெள்ளிக்கிழமை.
வர வெள்ளிக்கிழமை. சரி.
வரோம்.
11,500. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
15 ரூபா.
15,000 சொன்னது 11,500 வாங்கி. பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, கோயிலுக்கு ஆ கூட இது அங்கே சாத்தாங்குளம் பக்கத்தில்.
கோயில் கொடையா? எங்கண்ணா? சாத்தாங்குளம் பக்கமா? அங்கேருந்து வந்திருக்கீங்களா? அல்ல, அதான் கருத்த கிடாயாக வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், கரெக்டாக கடை.
சரி, வந்தது லாபமாண்ணா? ஆ சரி.
வீடு எடுத்துரும், அவரையும் எடுத்துரும். முன்னாடி
அண்ணா, பக்ரீத்துக்குன்னு விலை இருக்காண்ணா?
விலையே கிடையாது. ஓசிக்கு ஏற்ற மாதிரி கேட்காங்க.
ஆ
கிலோ 400 ரூபா தான் வரும்.
அப்படியா?
ஆ, ஏகப்பட்ட குட்டி.
ஆடுக்கு நிறைய வந்தனால ஆ அதனால வியாபாரி ஃபுல்லாக மாட்டிக்கிட்டீங்களா?
வியாபாரி ஃபுல்லாக மாட்டிக்கிட்டாங்க.
ரெகுலர் வியாபாரி மாட்டிக்கிட்டியா?
எல்லா வியாபாரியுமே வளர்த்தவங்க விற்றுக்கிடுவாங்க.
நீங்கள் நாட்டாடு கொண்டு வர்ற ஆள், வண்ணாடு ஃபுல்லாக வியாபாரமா?
ஆமாம் ஆமாம், அண்ணா எடுத்தால் தான் மாட்டிக்கிட்டோம்.
ஓ சரி.
ஆ, எல்லா கடையும் கூட்டம் சரியான கூட்டம் இருக்குது.
கூட்டம் இருக்குது. ஆ
விற்பனை இல்லை. பூரா குட்டியும் 15, 16, 14 கேட்காங்க.
விற்பனை இல்லை.
அவர் தான் காலேஜ் ப்ரொஃபஸர். 800 ஆச்சு.
தலையே தெரியாதே, வீடியோல கவர் ஆகாது.
சரியா? எவ்வளோ இருக்கு?
எவ்வளோ இருக்கு? 18,800.
18,800. ஏன் குழம்பு இருக்கு? வரேன். 2 4 1 2 4.
இப்போ எது வாங்கியிருக்கேண்ணா?
எல்லாரும்
ஆ, அவர்கிட்ட வாங்கி இந்த ஆள் வெள்ளாடு விட்டு இந்த வெள்ளாட்டு மாதிரி வாங்கியிருக்காரு.
வெள்ளாடு எவ்வளோண்ணா? அது கிடாவா?
கிடா கிடா 15.5.
15,500. நீங்கள் வியாபாரினால அந்த ரேட்டா?
ஏன் காலைல சின்ன பையன் கூட்டி ஏமாத்திட்டாரு.
அப்படியா? அது
14,000 தான் காணும், 17 வாங்கிட்டார்.
எத்தனை பல்லு கிடாண்ணா?
ரெண்டே பல்லு
ரெண்டே பல்லு. ஆட்டுக்கு போட வாங்கிட்டு போவாங்களா?
காயடிச்ச குட்டி
ஆயிடுச்சுதா?
கடைக்கு அறுக்கிறேன்.
ஆ பத்த.
மொசா பேசல.
ஜம்முன்னு எடுத்து போடுங்க.
மத்த மடக்கி
32,000 தான்.
பெரிய
வாங்கலாம், அதே 50,000 தான்.
40. பாய் பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா கிடா?
ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து வந்தியா பாய்?
பத்தமடை.
பத்தமடா.
ஆ,
எவ்வளோ சொன்னாங்க?
சொன்னது 37 சொன்னாப்ல.
37,000.
ஆமாம்,
நீங்கள் எவ்வளோ பேசி முடிச்சியா?
நாங்கள் 32,000க்கு வாங்கியிருக்கோம்.
32,000.
ஆமாம், பல்லு
பல்லு எத்தனை கிடா?
பல்லு போடல.
ஒன்றும் போடலை, இளங்கடா.
அப்படியா, இளங்கிடா. இது உயிரிடை எவ்வளோ இருக்கும்?
வீரடா.
உயிரோடா பார்த்தா ஒரு 70 கிலோ இருக்கும்.
70 கிலோ. சரி சரி. வந்ததுக்கு லாபமா கூடவா அன்னைக்கு?
லாபம்லாம் பார்க்கல, பிடிச்சிருந்துச்சி வாங்கிட்டோம்.
ஆ, நல்லா இருக்கு வாங்கிட்டீங்களா?
ஆமாம், நல்லா இருக்குன்னு.
இன்னைக்கு விலை எப்படி இருக்கு பாய்?
ஆனால் கொஞ்சம்
அதெல்லாம் கிராக்கி தான்.
கிராக்கி தான். அதான்.
ஆமாம்
சரி சரி. இன்னைக்கு கடைசி சந்தைனால வாங்கி தான் ஆகணுமா?
ஆமாம், கட்டாயம் கட்டாயம்.
வாங்கி தான் ஆகணும்.
ஆ சரி சரி.
4 சந்தை போனாலும் 400 ரூபா ஆயிருது பெட்ரோலு.
ஆமாம், அதை கணக்கு பண்ணுறியா அலையிறதுக்கு?
அது அப்படி பார்க்க வேண்டியதுதானே.
ஆமாம், அது அடுத்தால முக்கூடலுக்கு அலையணும்னா.
காலையானும்
ஆமாம், பாவர் சத்திரம் இருக்குது,
ஆ
பாவர் சத்திரம்
சரி.
ரெட்டையார்பட்டி இருக்குது.
ஆமாம், சரி சரி. அங்கே அமையுமான்னு தெரியாது.
தெரியாது.
அதுவும் இருக்கு.
ஆமாம்,
ஆமாம், அதனால் ரேட்டை பார்க்கல அப்படி தானே?
இது பிடிச்சிருக்கு, பிடிச்சாச்சு. அங்க போட்டு பிடிச்சிருக்கு, பிடிச்சாச்சு.
ஆ, இது எத்தனை ஃபேமிலிக்கு?
ஒரு ஃபேமிலி தான்.
ஒரு ஃபேமிலி
ஒரு ஃபேமிலிக்கு. தானம் போக.
நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம் பிடிக்கிறதுக்கு.
ஆ சரி.
இன்னும் பிடிக்கணும்.
இன்னும் பிடிக்கும் சந்தை கழிக்கிட்டுன்னு பார்த்துட்டு இருக்கு.
என்ன கிடா?
இன்னும் கொஞ்சம் பிடிக்கணும், நேரம் ஆகட்டும்னு பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ, ஓ சரி சரி.
இன்னும் 5-6 குட்டி பிடிக்கணும்.
ஆ சரி.
குறைஞ்சதுதான் நேரம் ஆச்சுன்னா கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க, வேலை விட்டு விட்டுவான்னு சொல்லி நின்றுட்டு இருக்கிறோம்.
ஆ சரி.
ரெண்டு ஒன்றா நிற்கிது. அதான் இது கொஞ்சம் கறி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டேஸ்ட் இந்த மாதிரி இருக்குது. பிரச்சனை அதானா, கொம்பு சுத்துறது வைக்கிறது பாக்குறது.
பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு கிடா.
2 கடா.
எங்கேருந்து வந்திய பாய்?
நாங்கள் Melapalayam தான்.
இங்கே லோக்கல் தான்.
ஆமாம், லோக்கல் கொண்டு காஜானா இருந்து இருக்குது.
விலை கூட இருக்கலாம் பாய்.
விலை கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் போன சந்தையை விட இந்த சந்தை கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்காமா.
பரவாயில்லாம இருக்கு. வரத்து நிறைய இருக்குண்ணா.
வரத்து நிறைய இருக்குது, வரத்து நிறைய இருக்குது.
ஆ
ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கூட்டங்கள் வந்து உங்களுக்கு வந்து கம்மியான போது ரேட்டு கொஞ்சம் குறைய சான்ஸ் இருக்குது, சான்ஸ் இருக்குது.
ஆ ஆ குறையுது. இது ரெண்டு கிடா எவ்வளோ சொன்னாங்க பாய்?
ரெண்டு கடை ஒன்று வந்து 22 சொன்னோம், நாங்கள் 18க்கு ஒரு இது முடித்தோம்.
ஆ 18,000. ஒரு கிடா 18,000.
ஆமாம் ஆமாம். இன்னொன்று நல்ல பெரிய கடை, அது வந்து 22 தான் சொன்னான், 21 ரூபா கொடுக்கும்.
ஆ 21.
கொஞ்சம் ஆமாம் 1000 ரூபா முன்ன பின்ன தான் குறைச்சாங்க.
பார்க்கல, பக்ரீத்துக்காண்டி பார்க்கல.
பக்ரீத் என்ன செய்ய, எடுத்தா உடனே கடைசி சந்தையில் இல்லை, அது உங்களுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அலைய முடியாது.
ஆ நம்ம இதுக்குன்னு அலைய முடியாது.
சரி அப்படின்ட்டு கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அதை கூட 1000 ரூபானாலும் பிடிச்சிருந்தா முடிச்சுட்டு போயிட்டீங்களா? ஆ சரிங்க.
ஏன்னா
எத்தனை ஃபேமிலிக்கு பாய்?
அவங்க ரெண்டு ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலிக்கு.
ரெண்டு ரெண்டு கிடா.
ஆமாம், அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று.
ஆ
என்ன ஒரு ஆளுக்கு ஒரு கடை கொடுப்போம் நாங்கள் எப்பவுமே. அதே மாதிரி கணக்கு பண்ணி. ஏன்னா நீங்கள் ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கும்.
இந்த வருஷம் பக்ரீத் நல்லா இருக்குமா? ஆ சரி
ஏன்னா என்ன அந்த
பாய், பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஐயா, பக்ரீத் தான் வாங்கிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம்.
ஆ எந்த ஊர் பாய்?
அம்பாசமுத்திரம்.
அம்பை. எவ்வளோ சொன்னாங்க பாய்?
35 ரூபா.
ஆ 35,000.
35 ரூபா.
வாங்கினது 25,000.
25,000 ரூபா.
இது எடை, உயிர் எடை எவ்வளோ இருக்கும் பாய்?
உயிரோட 60 ரூபா இருக்கும்.
60 கிலோ. வந்தது லாபமா?
ஆ அழுங்குடா.
ஆ கிடா நல்லா இருக்குண்ணா.
ம்.
ஆ சரி.
குட்டியை பிடியில இருத்தி
கிடா குட்டியா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஆமாம், 12,500.
நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்க?
11.5.
11,500. வழக்கவாண்ணா?
இது கோயிலுக்கு.
கோயில் கொடையா?
ஆமாம், தந்திருப்புறேன்
எந்த ஊர்ண்ணா? தெந்திருப்பேர. என்னைக்குண்ணா?
இன்னைக்கு.
இன்னைக்கு. ஓ, அதனால வாங்கிட்டு போனீங்களா?
ஆமாம், பரவாயில்ல பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா? ஆ கொடுக்கலாமா?
காரு குட்டி எங்கள் குட்டி 10,000க்கு விற்கிது, வாங்கிட்டு போனேன்.
ஆ
எங்கள் குட்டி காரு குட்டியே 10,000க்கு விற்கி.
ஓ சரி சரி.
ஆமாம்,
அது உயிரெடை எவ்வளோ இருக்கும்ண்ணா?
இது என்ன உயிரோட 15 கிலோ இருக்கும். உரிச்சு வெட்டினா 11 கிலோ இருக்கும்.
15 கிலோ. ஆ சரி.
நல்ல மாதிரி மாமா, எனக்கு தெரியாது என்ன கணக்குன்னு. அவ்வளோ அழகா
ஆமா குடும்பமா, நீ வேற போட்டு ரொம்ப இழுத்து கிடக்காத, கோவால போட்டு இழுத்து கிடக்காத.
ஆபத்திக்கிற வேப்பம் மாதிரி எந்த சொல்லிட்டு ரெண்டு போட்டு உள்ள கிடக்கு. ஆமா, அப்படி.
போங்க.
உங்களுக்கு 60 வயசு ஆகுது.
சரி,
போட்டா 17 ரூபா. ஏ விடு. எப்ப அவள் ஒரு
16 ரூபா ரூபாய் விரட்டி கொண்டு வந்துருங்க மாமா.
நான் ஒட்டுக்கு தரணும்ல.
கொடுங்க மாமா. மாமா அதான் 16 வச்சு ரூபாயை பெரட்டி கொண்டு வந்துருங்க மாமா.
தரமாட்டேன்.
ரூபா நிறைய இருந்தா நீங்க காட்டு. சரி போடுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு இது கொடுங்க, பறக்கத்துக்கு கொடுங்க. என்னன்னு சொல்லுங்க.
நான் சொன்னா சொல்ற மாதிரி மாதிரி நல்ல மரியாதை பண்ண இழுங்க வெளியே.
ஆமா வைங்க வைங்க, வெளியே பிடிச்சி கொடுங்க மாமா. ரொம்ப பேசாதீங்க, துட்டு இல்லாத நேரம், துட்டு இருக்க நேரம் நாங்கள் பார்த்துக்கோம். பிடிச்சி கொடுங்க,
ஏய் சும்மா இருடா.
வெளியே விடுங்க, விடுங்க விடுங்க. ரூபா என்ன உங்களுக்கு நல்ல ரேட்டு ஒன்று கொடுத்து பாருங்க. இது ஒன்று கொடுத்து பாருங்க. போங்க. அதான் கொடுங்க.
சரி அவன் சொல்லுதான்ல, சொல்லு சொல்லு.
விடுங்க, ஒன்று விடுங்க மாமா.
ஏய் மாமா, அவரு அண்ணன் சொல்றாரு.
என்ன போட்டு பேச வாங்க. அவர் சொல்லுவாருங்க, நீங்க சும்மா குடும்பத்தில் இருக்கும்போது நீங்க பேசாதீங்க.
மாமா ஏங்குங்க மாமா, நான் ஒண்ணு சொல்றேன், எனக்கு நான் கடவுளுக்கு சொல்லுவேன்.
ரூபாய் என்ன எவ்வளோன்னு இருக்கு?
தரமாட்டேன் மாமா, தரமாட்டேன்.
16 இருக்கா இல்லையா?
காலைல அவன் 23 சொன்னான்.
என்ன மாமா
ஆலங்குளத்து மாதிரி மாதிரி நல்லா
கொடுங்க மாமா. ஓ பேசாதீங்க. அவ்வளோ ஒன்றும் இதாக இல்லை.
மாமா. 500 ரூபா பார்க்காங்க மாமா, கொடுங்க மாமா.
ஆமாம் சரி, இருந்தா நாங்கள் கொடுத்துருவோங்க.
மாமா 17 ரூபாய்க்கு மாமா, நான் தப்பு இல்லை, ஜிபே பண்ணுங்க.
நான் இதே ரூபாய் வாங்கிட்டு வருது, ரூபாய் வேற ஆள்கிட்ட வாங்கிட்டு வந்துருக்கு.
அவன் முடியாங்க.
நம்ம கடமையை செய்யணும்னு வாங்கிட்டு வந்துருக்கு.
ஏய் வாயா, ஏய்
ஒன்று மட்டும் கொடுங்க, பார்த்து இது பண்ணுங்க.
ஏய் வாயா, தரமாட்டேன். 500 ரூபா பார்க்க பிடிங்க போட்டோம் மாமா.
இடம் இருந்தால் நாங்கள் செஞ்சிருவோம் மாமா.
நீங்க 100 ரூபா இருந்தாலும் நான் வாங்கிட்டு போவேன், எனக்கு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
நீங்கள் அவருக்கு ரூபா இல்லை, ரூபாய் கொடுங்க போட்டோம். 17 கொடுங்க போட்டு.
16 இருக்கு.
தரமாட்டேன், எதுவும் தரமாட்டேன். அது உங்களுக்கு என்ன மாமா thanks.
சீட்டு தாங்க, சீட்டு சீட்டு கொடுங்க. சீட்டு கொடுங்க. சரி தாங்க தாங்க.
தரமாட்டேன்.
இங்க பாருங்க, உங்கள்கிட்ட நாங்க வாங்கணும்னு
ஆ வேற ஒரு கயிறு வாங்க.
பேசவே கூடாது. அதெல்லாம் ஒண்ணு போகாது. ஒண்ணு கொடுத்து பாருங்க, அப்புறம் உங்களை பறக்கத்து வரும்.
ஒட்டுக்கு கேட்டா
ஆமா ஆமா, பறக்கத்து வரும். பிடிச்சு கொடுங்க, கைனால பிடிச்சு கொடுங்க. வராதுங்க.
மாமா 500 ரூபா பார்க்காதீங்க மாமா, கொடுங்க மாமா. எனக்கு நீங்க டீ, எனக்கு டீ மட்டும் வடை வாங்கி தாங்க போட்டு.
15க்கு தான் பார்க்க வந்தோம்.
வேண்டாம்
பசங்க முடிஞ்சாலும் வந்தீங்கன்னால கூட 1500 பேசியாச்சு.
மாமா, வியாபாரங்கள் அப்படி இருக்கும். அவரு கொஞ்சம் ஒழுக்கி தான் சொல்றேன்.
2000 நட்டத்துல போக முடியாது. சீட்டு தரேன், சீட்டு தரேன்.
தருவாரு மாமா. ஒரு கயிறு வாங்க. இந்த கயிறு தர மாட்டான். ஒரு 20 ரூபா கயிறு ஒண்ணு.
நம்ம பத்தமாடா குட்டி நல்லா இருக்கா? ஏய், எப்பவும் போடுங்க சேனல்ல. ஏன் இதை பேசினதை வீடியோ போட்டுருங்க. செழிப்பா இருக்கு.
அதுல ஒரு கயிறு கயிறு வேண்டும்.
பத்தமாடா
பத்தமடை பத்தமடை பத்தமடை
ஆ, எவ்வளோ சொன்னாங்க பாய்?
பத்தமாடா. இதா இது 17,500.
ஆ, எவ்வளோ சொன்னாங்க?
இல்லை 17 ரூபா. 17 17.
17.
குட்டியெல்லாம் சௌரியமாக இருக்கு.
17,000த்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
குட்டியெல்லாம் சௌரியமாக இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. குட்டியெல்லாம் நல்லா இருக்கு.
இது எவ்வளோ வெயிட் இருக்கும் பாய்?
இது வெயிட்டு ஒன்றா ஒரு வெயிட்டு பார்க்க மாட்டோம். குர்ஆன் குட்டியில் அவ்வளோ வெயிட்லாம் பார்க்க மாட்டோம்.
அது பாருங்க,
தெரியுதா உங்களுக்கு?
ஆ
அதை அல்லாவுக்கு கொடுக்கக்கூடிய, குர்பான் கொடுக்கக்கூடியது.
அது எல்லா காயும்
ஆ,
தெரியுதா உங்களுக்கு? அதுக்கு நம்ம அதெல்லாம் வெயிட் எல்லாம் பார்க்க மாட்டோம்.
பார்க்கலாம். கிடா பிடிச்சிருந்தா வாங்கிடு.
அது படம் மனசு பிடிச்சிருந்தா வாங்கிடுவோம்,
ஆ
வாங்கிடுவோம்.
வாங்கிடுவோம்.
ஆ, சரி.
சரியா?
17,000 கொடுத்துருக்கியா?
17,000 கொடுத்து.
சரி, எங்கே கொண்டு போறீங்க பாய்?
பத்தமடை பத்தமடை பத்தமடை.
பத்தமாடா.
கடைசி சந்தைனால வந்தீங்களா?
ஆமாம், கடைசி நாள் வந்துச்சு.
ஆ, இது பக்ரீத்துக்குன்னு கொண்டு வந்தீங்களா?
பக்ரீத்தும் கொண்டு வந்தானே, விற்க கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ
குட்டி நல்லா நாட்டுக்குட்டி, தரமான குட்டி, எந்த ஒச்சம் கிச்சம் கிடையாது.
ஆ ஆ, எத்தனை பல்?
நல்லா தரமான குட்டி, நல்லா வளர்ப்பு கிடையாது தான்.
பல்லு ரெண்டு பல்லு.
ஏன்னா பல்லு ரெண்டே பல்லு தானே. ஆமாம்.
சரி, கிடா எவ்வளோ சொன்னீங்க?
ரேட் ஏன்னா ஒன்று 19 ரூபா, ஒன்று 18 ரூபா சொல்லுதாண்ணே. ஃபைனல் ரேட்டு 17,500ன்னு 16 கொடுத்துருவோண்ணே.
ஆ
எந்த ஒச்சம் கிச்சம் ஒச்சம் கிடந்து அப்படியே ரிட்டர்ன் ஆகிக்கிறோண்ணே. பத்தமடை.
ஆ, பத்தமடையிலேருந்து கொண்டு வந்தி.
ஆமாம், பத்தமடையிலேருந்து கொண்டு வந்திருக்கேன். ஆமாம், நாங்கள் வியாபாரிண்ணே.
நீங்கள் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆமாம், ஃபோன் நம்பர் 90 47 71 64 47.
இந்த மாதிரி பக்ரீத்து கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
பக்ரீத்னா பத்தமடையில் வந்து கேட்டால் போதும்ண்ணே.
எத்தனை கிடா வச்சுருக்கீங்க?
நம்ம ஒரு 200 கடை வச்சுருக்கேண்ணா. ஃபார்ம் வச்சுருக்கேண்ணா, அல் ரயான் ஃபார்ம்.
வச்சிருக்கு. ஆ ஆ
ஆமாம், பத்தமடை கசாப்பு கடை வேறு இருக்குது.
ஆ, சரி.
ஆமாம்.
பொம்மரி ரெண்டும்.
பொம்மரி வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு.
எந்த ஊருக்குண்ணா?
இது புத்தனேரி போகுது.
புத்தனேரி.
ஆமாம்,
ஏ, பல்லு போட்டாச்சா?
பல் ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 22 ரூபா சொன்னாங்க, 18 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
ஆ, ரெண்டு பொம்மரி, ரெண்டு பொம்மரி 18,000.
ரெண்டு பொம்மரி 18,000.
இன்னைக்கு விலை அப்படி இல்லை, அப்படி சொன்னா.
விலை கொஞ்சம் இந்த கொருவா மல்லியல்னால கொஞ்சம் ஒரு சில குட்டிகள் கொஞ்சம் இது வீட்டில் 4 கிடக்கு, இப்போ 2 வாங்கிட்டு போகிறேன்.
ஆ, எத்தனை ஆடு வளர்க்குறீங்கண்ணா? ஆ, ஓ சரி, வந்ததுக்கு லாபம்தான். ஆ.
சரி இருக்கட்டும்ல, போட்டக்குள்ள.
என்ன 3500, அதுல 6500, 10,000 இருக்கு, 2000 ரூபாய். அங்கதான் நிக்க உடனே போறேன். நீ தரணும் அண்ணங்கடா, அண்ணங்கடா நீங்க தரணும்.
ஆட்டோ போட்டு போங்க.
200 ரூபா சேர்த்து கொடுங்க, நான் பிடிச்சி ஏற்றி விட்டு போறேன். 200 ரூபா சேர்த்து கொடுங்க, அதெல்லாம் தந்துடுவேன்.
கார் கொண்டு வந்து நினைக்க
பாய் கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
கடா 12,000 கேங்களேன்.
12,000. எவ்வளோ சொன்னாங்க?
15 சொன்னாங்க.
15,000 சொன்னது.
12,000
ஆ, 12,000த்துக்கு வாங்கியிருக்கிய. அது வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
இளங்கடா. ரேட்டு 21 கிலோ இருக்குமா?
இருக்கும் இருக்கும்.
21.
ஆ
முடியல. இவனுக்கு தான் வாங்கியிருக்குது.
ஆ
இவன் கமெண்ட் பண்ணான்னு சொல்லி வாங்கி
எங்கே வாங்கிட்டு போறிய பாய்?
பேட்டை.
பேட்டை. இல்லை வந்தது லாபமா?
ஆமாம், அலமதுல்லா லாபம்.
ஆ ஆ பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கேன்.
ஆமாம், பக்ரீத்.